Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Defence expert doctor Niranjan அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நம்ம பார்க்கிறோம், பாகிஸ்தான் வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ட்வீட்டை போட்டிருக்காங்க. உலகமே கைகூட்டி சிரிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு முக்கியமான ட்வீட். எல்லார்கிட்டயும் போய் உலக நாடுகள் எல்லாம் வந்து இந்தியாவுடைய தாக்குதலை நிறுத்துமாறு கேட்ட மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு அப்படியே நைஸா வந்து லோன்லாம் எங்களுக்கு அதிக அளவுல கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. பெக்கிங் பவுலோட போயிருக்காங்களா பாகிஸ்தான், ஆர் இந்தியாவோட தாக்குதலை நிறுத்துமாறு கைகூப்பி வேண்டியபடி போயிருக்காங்களா பாகிஸ்தான்? இது எப்படி நம்ம டீகோட் பண்ணோம் இந்த ட்வீட்டை?
சில பேர் அந்த ட்வீட் வந்து பரவாயில்ல, அது எல்லாரும் சொல்றதுன்றாங்க, அந்த ட்வீட்டே ஒரு பொய்யான ட்வீட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் இப்ப கிளைம் பண்ணிட்டு இருக்கு.
ம்
பட் ஆனால் பாகிஸ்தான் இது மாதிரி ட்வீட் போடுவார்களா என்று நீங்க என்ன கேட்டீங்கன்னா போடக்கூடியவர்கள் தான்.
ம்
It is after all begging bowl ரிப்பப்ளிக்னு சொல்லிட்டு சிறு குழந்தையை கேட்டால் கூட சொல்லும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு $7.5 பில்லியன் அவங்க IMF கிட்ட போய் கையேந்தி நின்று இருக்கணும். இப்போ அதுக்கும் போக முடியாது.
ம்
ஸோ அதனால அவர்களோட நட்பு நாடுகள் யாரெல்லாம் இருக்காங்களோ, எங்களை அடிச்சுட்டாங்க, எங்களை உதச்சிட்டாங்க, எனக்கு தயவு செய்து காசு கொடுங்க, எங்களை பாதுகாக்கிறதுக்கு காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுற அளவுக்கு சென்றிருக்கிறார்கள். ரெண்டாவது, இப்போ அவங்க கேட்கிற காசானது புது போர்க்கருவிகள் வாங்குறதுக்கும் இல்லை அவங்களுக்கு உபகரணங்களுக்கும் யாராவது கொடுக்கறதுக்கும் கேட்கறாங்க. யார் அவங்களுக்கு கொடுப்பாங்க?
ம்
தார்மீக ரீதியில் இந்த போரானது எதற்காக வந்தது? So Pakistan has no locus ஸ்டாண்டின்னு ஆங்கிலத்துல. அதாவது அவர்களுக்கு இதை கேட்பதற்கு தார்மீக உரிமை இல்லை. எந்த நாடும் முன் வந்து இதை அவர்களுக்கு செய்ய மாட்டார்கள். வேணுமென்றால் சைனா ஏதோ ஒரு சில்லறையை கொடுக்கக்கூடும், ஏதோ ஒரு எலும்பு துண்டுகளை வீசி எறிவது போல் ஏதோ போடுவார்கள். ரெண்டாவது, இதில் நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது சைனாவின் இராணுவ பலம், சைனாவின் உபகரணங்கள், சைனாவின் ஏவுகணைகள், சைனா எதெல்லாம் பாகிஸ்தானுக்கு கொடுத்திருந்ததோ அதை எல்லாத்தையும் ஒரே நாள்ல பாகிஸ்தான் எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருச்சு.
ம்
ஒண்ணு கூட சக்சஸ் ஆகல, ஒண்ணு கூட அதோட இலக்கை எட்டவில்லை. இது உலக நாடுகள் பார்த்து கொண்டு இருக்கும் போது இந்த சைனா வந்து ஒரு ஆஹா ஓஹோ, சைனாவை எதிர்த்தால் என்ன நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும் சொல்றவர்களுக்கு சைனா ஒரு paper tiger, it is not a real tiger. பேரளவில் தான் அவர்களின் இராணுவ பலம் உள்ளது. அவர்களின் இராணுவ ஆயுதங்களோ இல்ல உபகரணங்களோ அதன் தாக்கும் தன்மையும் அதன் பலமும் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இந்தியாவோட S-400 முன்னாடி கம்பேர் பண்ணும் போதோ இல்லை இந்தியாவோட மற்ற டிஃபென்ஸ் சிஸ்டம் முன்னாடி கம்பேர் பண்ணும் போதோ ஈடு கொடுக்க முடியவில்லை என்று உலகத்துக்கு இதன் மூலம் நாம் நிரூபித்து காட்டியுள்ளோம்.
ம் ஓகே
ஸோ இதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தானே.
okay okay yes sir. நமக்கு இன்னொரு தகவலும் கிடைக்குது சார். அந்த அக்கவுண்ட் வந்து ஒரிஜினல் அக்கவுண்ட், எக்கனாமிக் அஃபேர்ஸ் டிவிஷனுடைய அந்த ட்வீட் வந்து original account. But there are reports அவங்களுடைய ட்விட்டர் அக்கவுண்ட், அரசு ட்விட்டர் அக்கவுண்ட் வந்து ஹேக் செய்யப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் தெரிவிக்கின்றது.
It has been hacked.
சோ பாகிஸ்தானுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் அக்கவுண்ட்ல இருந்து இந்த ட்வீட் வந்திருக்கிறது. எக்கனாமிக் அஃபேர்ஸ் டிவிஷன்ல இருந்து டைரக்டா ட்வீட் வந்திருக்கிறது. பட் ஆனா அந்த எக்கனாமிக் அஃபேர்ஸ் டிவிஷன் அந்த ட்வீட், அந்த ட்விட்டர் அக்கவுண்ட் ஒட்டுமொத்தமாக ஹேக் செய்யப்பட்டிருப்பதாக இப்போ ஒரு இன்னொரு எமர்ஜிங் தகவல் நம்முடைய இந்தியன் ஹேக்கர்ஸ் செஞ்சிருக்கிறதா பாகிஸ்தான் அக்யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இந்தியன் ஹேக்கர்ஸ் தன்னார்வம். Yes sir.
How convenient it is. அவங்களுக்கு எவ்வளோ சாதகமா, அதாவது ஒரு பாதகமான சூழ்நிலையிலையும் கீழே விழுந்துட்டு ஆனா மீசையில மண் ஓட்டலன்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு இது பாகிஸ்தானின் பேச்சு.
ம்
அது அந்த அந்த இது ரிலீஸ் ஆகி எவ்வளவு நேரம் கழிச்சு அவங்க இதை பத்தி பேசியிருக்காங்க,
ம் ம்
அதை நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப தூங்கிட்டு இருக்கா பாகிஸ்தானோட அபிஷியல் இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாம் தூங்கிட்டு இருக்கா? அப்ப பாகிஸ்தான்ல எந்த அரசு எந்திராங்கம் நிலையான இயந்திராங்கமா இருக்கு, தன் வேலைகளை சரிப்பட செய்து கொண்டிருக்கிறது என்று நீங்களே யோசித்து பாருங்க.
ம் ஓகே.
ரெண்டாவது, பாகிஸ்தானோட சிவிலியன் ஸ்ட்ரக்சரும் பியூரோக்ராட்டிக் ஸ்ட்ரக்சரும், அதாவது அரசு எந்திராங்கமும் அரசும், அதாவது சிவிலியன் அரசும் எந்த நிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் முழுவதும் அவர்களின் செயல்பாடுகள் கிட்டத்தட்ட ஒரு ஸ்தம்பிக்கும் நிலைக்கே வந்துவிட்டது என்றுதானே நம்மளுக்கு இது பொருள்.
ம்
இந்தியன் ஹேக்கர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி லஷ்கர் ஏ தொய்பா சொன்னா இந்தியன் ஹேக்கர்ஸ் தான் போட்டாங்க, நாங்க தான் பண்ணோம்னு சொல்லிட்டு. இப்ப பாகிஸ்தானோட அபிஷியல் கவர்மெண்டே சொல்லுது.
ம்
அப்ப அவங்களோட சிஸ்டம்ஸ் வந்து அவ்வளவு வீக்கா இருக்கா?
ஓகே. சச் அ ரொக்டு ஸ்டேட் அப்படின்றத எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள். சார், இதுல நம்ம பார்க்கணுன்றது இப்போ சண்டிகர்ல வந்து ஏர் ரைடுக்கான அலர்ம் வந்து ஒலித்திருக்கிறது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம சண்டிகர் போன்ற நகரம் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பா இங்க நம்மளுடைய மெயின்லேண்ட்ல இருக்கக்கூடிய நிலைமையில நமக்கு இப்போ கிடைக்கக்கூடிய மற்றொரு breaking news, ஹை லெவல் கூட்டத்தை இந்தியா தற்போது நடத்தி வருகிறது. ஆஸ் we said that இங்க நம்ம வந்து ஏர் ரைடுக்கான சைரன்லாம் வந்து நம்ம இங்க சண்டிகர்ல ஒலிப்பதாக நமக்கு தகவல் வரக்கூடிய நிலைமையில நமக்கு இப்ப கிடைக்கக்கூடிய தகவல், மத்திய அரசு ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தை அவசரமாக தற்போது நடத்தி வருகிறது. யார் யார் பங்கேற்றிருக்கான்ற ரிப்போர்ட்ஸ் இன்னும் தகவல்கள் இன்னும் நமக்கு கிடைக்கல. பட் இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே தகவல், மத்திய அரசு ஒரு முக்கியமான ஒரு ஹை லெவல் மீட்டிங்கை தற்போது நடத்தி வருகிறது டெல்லியில் இருக்கக்கூடிய சவுத் பிளாக்ல. Yes sir.
ரெண்டு விஷயங்கள் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். போர் நேற்று என்ன நடந்திருக்கிறது, இன்று என்ன நடக்க போகிறது என்று அரசாங்கம் taking stock of the situation சொல்லுவாங்க. அதாவது இதுவரை என்ன நடந்துள்ளது, இனிமேல் என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரி ஆயுத்தங்கள் நாம் செய்ய வேண்டும் என்று அரசாங்க ரீதியில் சில நடவடிக்கைகள் அவர்கள் எடுப்பதற்கான முன்னேற்பாடுகள் சம்பந்தமா தான் இந்த மீட்டிங் ஆனது கூட்டப்பட்டிருக்கும். ரெண்டாவது, இதுல வந்து நம்மளோட ராணுவத்தை எப்படி கேலிபிரேட் பண்ணோம், நம்ம ராணுவ அதாவது முப்படைகள் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணோம், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவம் வந்து அரசாங்கத்துக்கு தெரிவித்திருக்கும். அதை பத்தி டிஸ்கஷன் இருக்கும். அடுத்தது வந்து நம்மளோட மற்ற அண்டை நாடுகள், நமக்கு நட்புறவு நாடுகள், அந்த நாடுகள் கிட்ட நம்மளோட நிலைப்பாடை எப்படி வந்து எடுத்து சொல்ல வேண்டும் என்று அதை பத்தி டிஸ்கஷன் இருக்கலாம். மூன்றாவது, உள்நாட்டு கட்டமைப்பு, உள்நாட்டு பாதுகாப்பை பற்றி பரவலாக இந்திய அரசாங்கம் அதை பத்தி பேசலாம். கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்யூரிட்டி எப்படி இருக்கு, யார் வந்து நம்ம இந்தியாவில் அப்படி அவர்கள் பாகிஸ்தான் ஊடுருவியோர் தாக்குதல் செய்ய நேரிட்டால் அதற்கு தக்க கட்டமைப்பும் அதற்கு தக்க பாதுகாப்பு அரண்களும் நாம் வைச்சிருக்கிறோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, யாருக்கும் அந்த ஐயம் வேண்டாம். அது அலர்ட்னஸ் எப்படி இருக்கு, எப்படிப்பட்ட தாக்குதல்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி ஒரு டிஸ்கஷன் இருக்கலாம். இது வரைக்கும் நடந்ததை taking stock of the situation, இது வரைக்கும் என்ன நடந்துள்ளது, இதற்கு அரசாங்கம் எப்படி ரியாக்ட் செய்துள்ளது என்றதுக்காக ஒரு டிஸ்கஷனா இருக்கும். ரெண்டாவது கடைசி பாயிண்ட், நியூக்ளியர் கமாண்ட் அத்தாரிட்டியையும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கோம் to be in alert state.
ம் ம் ம்
இது வரைக்கும் எந்த ஸ்டாண்ட் ஆஃப்லயும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்தியா இந்த நிலைக்கு சென்றதில்லை. இது எஸ்கலேஷன் லேடர்ல அடுத்த கட்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ஓகே. இதுல நம்ம இதுல ஒரு பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து இப்படி நம்ம உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம், பாதுகாப்புத்துறை அமைச்சர் தலைமையில் இந்த ஆலோசனை நடப்பதாக பல்வேறு அதிகாரிகள் பங்கேற்று வருவதாக தகவல்.
ஸோ
நமக்கு இப்ப கிடைக்கக்கூடிய தகவல் ட்ரை சர்வீஸ் சீஃப், அப்புறம் சிடிஎஸ், இவர்கள் நால்வர் இருக்கிறார்கள். அதே போல முக்கியமான சில அதிகாரிகளும் இருப்பதாக வந்திருப்பதாக தகவல். Secretaries of various departments may attend அப்படின்ற தகவலும் வந்திருக்கிறது. அதாவது பாதுகாப்புத்துறை அமைச்சர் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் முப்படை தளபதிகள் மற்றும் ஜெனரல் சிடிஎஸ் வந்து பங்கேற்றிருக்கிறார். இதை தவிர மேலும் சில அதிகாரிகள் வரக்கூடும் அப்படின்ற தகவல் வந்து இப்ப நமக்கு எமர்ஜ் ஆயிட்டு இருக்கு. இது பற்றி நான் என்ன கேட்கணும்னா, இந்தியாவுடைய ரிட்டாலியேஷன் அடுத்து எப்படி இருக்கும், என்னவாக இருக்கும், என்ன மோட்ல இருக்கும், என்ன வீரியத்தில் இருக்கும்?
ராணுவ பேரலன்ஸ் சொல்லணும்னா it will be a disproportionate response.
ம்
அவர்கள் எதிர்பார்த்ததையும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நாம் அவர்கள் மீது தாக்குவோம். We will fall like a ton of bricks. ஒரு கற்கள் வந்து அப்படியே வந்து நம்ம மேல விழுந்தா என்ன ஒரு வலி, எப்படி நம்ம நிலை குலைந்து நிற்போமோ அந்த அளவுக்கு பாகிஸ்தானை நிலை குலைய வைக்கும் ஒரு தந்திரத்தை தான் இவர்கள் வகுப்பார்கள். ஏன்னா பாகிஸ்தான் எஸ்கலேஷன் லேடரை வந்து நாம வந்து அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லல, நாம் இதை விரும்பவில்லை.
ம் ம்
ஆனால் பாகிஸ்தான் எப்பொழுது கவுண்டர் வேல்யூ டார்கெட்ஸ் என்று சொல்லக்கூடிய மக்கள் வசிக்கும் இடங்களை அவர்கள் குறிவைத்து தாக்கினார்களோ, மக்களை கொல்ல வேண்டும், இந்தியர்களை கொல்ல வேண்டும், இந்திய பொதுமக்களை கொல்ல வேண்டும், அதனால் இந்திய அரசாங்கம் இன்னும் கோபம் அடைய வேண்டும் என்று அதை முன்னிட்டு இந்திய அரசாங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவர்கள் இராணுவம் பாகிஸ்தானில் நுழைந்தால் அந்த பழியானது இந்திய இராணுவத்தின் மீது போடலாம், இந்திய அரசின் மீது போடலாம் என்ற ஒரு எண்ணோட்டத்துடன் பாகிஸ்தான் ஒரு முட்டாள்தனமான செயலில் ஈடுபட்டுள்ளது.
ம்
இதன் விளைவுகள் பாகிஸ்தான் சந்தித்தே ஆகும்.
ம்
அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்திய இராணுவமானது வான், நிலம் மற்றும் நீர் இந்த மூணு சைடையும் ஆக்டிவேட் பண்ணியிருக்கு. மறந்துடக்கூடாது, இன்னும் கப்பல் படை முழுமையாக இறங்கவில்லை.
Yes sir.
இறங்கினால் பாகிஸ்தான் மற்ற ரெண்டு படைகளும் வந்து there will be a contact action சொல்லுவாங்க. ஒரு ஏர்ஃபோர்ஸ் டு ஏர்ஃபோர்ஸ் வந்து டாக் ஃபைட் நடக்கும். அதாவது ஒரு விமானம் இன்னொரு விமானத்தை காற்றில் பறப்பதை நாம் கண் முன்னாடியே பார்க்க முடியும். அவர்கள் தாக்கிக் கொள்வதை ஓரளவுக்காவது நம்ம பார்க்க முடியும்.
எஸ்.
அதே ஒரு மெசைல் கைனடிக் அட்டாக்ல வந்து ஒரு மெசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கும் அவங்களுக்கு ஊடுருவும் அவங்களோட ஏவுகணை இல்ல ட்ரோனையோ தாக்குறத கண் முன்னாடி பார்க்க முடியும். ஒரு ராணுவம் இன்னொரு ராணுவம் கூட சண்டை போடும் போது அவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக் கொள்வதும் சுட்டுக் கொள்வதையும் நாம் பார்க்க முடியும். ஆனால் இருக்கிறதுலேயே சேஃபஸ்ட் வந்து கப்பல் படை. அவர்கள் வந்து ஒரு 400-500 கிலோமீட்டர் தள்ளி இருந்தே அவங்க ஆப்ரேட் பண்ண முடியும்.
ம் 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 ம்
பிராமோஸ் மிசைல்களை அவர்கள் யூஸ் பண்ண முடியும்.
ம்
துல்லியமாக பாகிஸ்தான் நகரங்கள், குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் கராச்சி போன்ற நகரத்தை முழுமையாக தாக்கலாம் நாம்.
ம் ம்
அவர்கள் கனவிலும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பாகிஸ்தான் ஹார்பரான கராச்சியை நிலைகுலைய செய்யலாம். அதற்கு நமக்கு ஆகும் கொடுக்கும் விலை மிக கம்மியாக இருக்கும். இதுவரை INS Vikrant, INS Vikramaditya கிட்டத்தட்ட இந்த போர்க்கப்பல்கள் அந்த இலக்கை நோக்கி சென்றால், ஒரு முற்றுகை இட்டால், ஒரு தாக்குதல்களை ஏற்படுத்தினால் பாகிஸ்தான் போர் புரியும் தன்மையை முழுமையாக இழந்துவிடும்.
ம். ஓகே.
இன்னொரு பக்கம் ஏர் சுப்பீரியாரிட்டி என்ற பேர் என்ற கான்செப்ட் ஒன்று, அதாவது யார் வான்வெளியை கட்டுப்படுத்துகிறார்கள் என்று சொல்லவே தேவையில்லை. நம்ம விமானங்கள் இன்னும் பாகிஸ்தானில் ஊடுருவதற்கு முன்னாடியே வான்வெளியில் நமது முழு சுப்பீரியாரிட்டி, அதாவது நமது முழு பலத்தையும் நமது கட்டுப்பாட்டையும் காட்டியுள்ளோம்.
ம்.
அவர்கள் நம்முள் ஊடுருவினால் ஒன்று கூட அதன் இலக்கை நோக்கி எட்டவில்லை. அதே சமயத்தில் நாம் திருப்பி பதிலடி கொடுக்கும் போது எல்லாமே அந்தந்த இலக்கை எட்டியுள்ளது.
ம்.
ஷாபாஸ் ஷெரீப் வீடு தாக்கப்பட்டுள்ளது இஸ்லாமாபாத்தில். பிரதமர் அவரை வீட்டிலிருந்து வேற இடத்துக்கு அப்புறப்படுத்துள்ளார் என்று செய்திகள் நேற்று இரவே வெளியானன. அதே சமயத்தில் லாகூர் தாக்கப்பட்டுள்ளது, பெஷாவர் தாக்கப்பட்டுள்ளது, கராச்சி தாக்கப்பட்டுள்ளது.
ம்.
அவங்க கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் நம்ம தாக்கிட்டு இருக்கோம். பாகிஸ்தானின் போர் புரியும் தன்மையை மெது மெதுவாக மெது மெதுவாக இது பேர் call, it is called degrading the enemy's war making potential அப்படின்வாங்க.
ம்.
நமது விரோதியின் சண்டை புரியும் அந்த தன்மையை மெது மெதுவாக அரிக்கிறது, அவர்களை செயலிழக்க செய்கிறது.
Yes sir.
இதைதான் நாம் அவர்கள் நாட்டுக்குள் உள்ளே செல்லாமலேயே செய்து கொண்டிருக்கிறோம்.
Yes sir. Yes sir. இப்போ நமக்கு தகவல்கள் கிடைப்பது பார்க்கிறோம். ICAI வந்து, அதாவது இந்தியன் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் அசோசியேஷன் வந்து போஸ்ட்பான் பண்ணிருக்காங்க நாடு முழுக்க.
எக்ஸாம்ஸ் வந்து மாத்திருக்காங்க. 16ஆம் தேதிக்கு 16ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க.
எஸ் சார். ரிமைனிங் இருக்கக்கூடிய சிஏ எக்ஸாம்ஸ் உடைய எல்லா பேப்பர்ஸும் வந்து தள்ளி வைக்கப்படுவதாக அறிவித்திருக்கிறது ICAI. ICAI postpones remaining papers of CA 2025. Chartered accountant CA exams எல்லாமே வந்து போஸ்ட்பான் செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஒரு முக்கியமான அறிவிப்பாக இருக்கிறது. நாட்டின் பாதுகாப்பு காரணங்கள் கருதி சிஏ எக்ஸாம்கள் அனைத்தும் தள்ளி வைக்கப்படுவதாக ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்கிறது.
ஏன்னா பல சிவிலியன் டொமஸ்டிக் ஏர் பேசஸ வந்து, ஐ மீன் ஏர்போர்ட்ஸை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது அப்போ மக்கள் வந்து ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு போவதற்கான சாத்தியக்கூறு கம்மியாயிருக்கு.
ம்.
இந்த உச்சகட்ட போர் சமயத்தில் மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஊட்டுமாறு நம் எந்த செயலிலும் இந்திய அரசாங்கம் ஈடுபடாது.
ம். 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 எஸ்.
அதனால் பல ஏர்போர்ட்டுகளை நாம் க்ளோஸ் பண்ணதுக்கு, ஏர் டிராபிக் க்ளோஸ் பண்ணதுக்கு காரணம் என்னவென்றால், பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவும் ஏவுகணையோ ஒரு ட்ரோனோ எதுவாக இருப்பினும் சிவிலியன் ஏர்கிராப்டை டார்கெட் பண்ணாங்கன்னா அப்போ உயிர் சேதம் பெரிய அளவில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
அதை கட்டுப்படுத்தவே அதை நம் மனதில் கருத்தில் கொண்டு அரசாங்கம் இந்த முடிவானதை எடுத்துள்ளதாக நான் கருதுகிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோடு இருந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசினதுக்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.
டாக்டர் நிரஞ்சன் அவர்கள் Defence Expert நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயில்டாக பல விஷயங்கள் குறித்து பேசியதை நம்ம பார்க்குறோம். நேரலையில் நமக்கு breaking news வந்து கொண்டிருக்கிறது. நாடு முழுக்க நடக்க இருந்த ரிமைனிங் பேப்பர்ஸ், சிஏ எக்ஸாம்ஸுக்கான ரிமைனிங் பேப்பர்ஸ் வந்து உடனடியாக போஸ்ட்போன் செய்யப்படுகிறது. ICAI வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறது. Chartered accountants association exams நடக்க வருது. ரிமைனிங் பேப்பர்ஸ் அனைத்தும் வந்து தற்போதைய நிலைமைக்கு நாட்டின் பாதுகாப்பு காரணங்கள் கருதி, போர் பதற்றம் இருக்கக்கூடிய நிலைமையில நாட்டின் பாதுகாப்பு காரணங்கள் கருதி remaining papers of CA exams will be postponed அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிறது. Yes sir.